நல்ல டாக்டரா இருக்கிறது, மருத்துவ ரீதியா எல்லாருக்கும் நேர்மையான உபயோகப்படுவது. பட் ஆனா மிகச்சிறந்த டாக்டரா இருக்கிறது என்னன்னா, பல மருத்துவர்களை உருவாக்கி அவர்கள் மூலமாகவும் பல லட்சக்கணக்கான பேருக்கு மருத்துவ ரீதியாக நேர்மையாக உபயோகமாவது. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் சொல்றேங்க. ஒவ்வொரு துறையிலும் அரசியல், ஆன்மீகம், பொருளாதாரம், கல்வி, உணவு, விவசாயம், எல்லா துறையிலும் பிரின்சிபிள் சனாதன தர்மம் ஒண்ணுதான். The first principle, primal principle ஒண்ணுதான். பரம சத்தியம் ஒண்ணுதான். அதை ஒவ்வொரு துறையிலும் பொருத்தி பார்த்து புரிந்து கொண்டோமானால் நம்மை நாமே மாயையிலிருந்து விடுபடுத்திக் கொண்டு மற்றவர்களையும் மாயையிலிருந்தும் குழப்பத்திலிருந்தும் அஞ்ஞானத்திலிருந்தும் விடுபடுத்துகின்ற குருவாக நாம் மாறுவோம்.